ஜவ்வாது powder அப்படின்னு ரொம்பவே சாதாரணமாக அந்த ஒரு பொருளை நினைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் ஜவ்வாது இருந்ததுன்னா கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மனித உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய வாசனை திரவியங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பல பேர் இந்த ஜவ்வாது பொடியை வாசனை திரவியமாக பயன்படுத்தி வந்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. வெறும் வாசனை பொருளாக மட்டுமல்லாமல் பல்வேறு நன்மைகள் இந்த ஜவ்வாதுவில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. சந்தனக்கட்டை, ஒரு சில மூலிகைகள், நறுமணம் கொண்ட மலர்கள் வைத்து தான் ஜவ்வாது தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. கோவில்களில் மூலவர் தெய்வங்களுக்கு அது பயன்படுத்தப்படுது. இதன் மூலம் மூலவர் வாயிலாக பக்தர்களுக்கு கிடைக்கும் இறை ஆற்றல் அதிகரிப்பதாகவே நம்பப்படுது. அதனால தான் நேர்மறையான ஆற்றலாக பக்தர்களுக்கு அது கிடைக்குது அப்படின்னும், ஜவ்வாது வீட்டில் வைத்து பயன்படுத்துபவர்கள் கட்டாயமாக இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. வீட்டில் இருந்து அதை பயன்படுத்துபவர்கள் அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். மன உளைச்சல், மன இறுக்கம் போன்ற நோய்களுக்கு உட்பட்டவர்கள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு இந்த ஜவ்வாதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஜவ்வாது எங்கே கிடைக்கும்னு பார்த்தோம்னா நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் அப்படி இல்லைன்னா பேஸ்டாகவும் கிடைக்குது. இதனை ஒரே ஒரு துளி கையில் எடுத்து நம்மளுடைய ஆடையில் குளித்து முடித்ததும் லேசாக தடவிக்கிட்டாலே போதும், அதனுடைய மனம் அப்படிங்கிறது நம்ம மனதை சாந்தப்படுத்தும் அப்படின்னே சொல்கிறாங்க. நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு.